கர்த்தருடைய பரிசுத்தமான நாம மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான இந்த நல்ல கால வேளையிலையும் கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாள் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலையும் மனிதர்களாயிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் இயற்கையாகவே நமக்குள்ளே கோபம் என்கிற சுபாவம் இருக்கத்தான் செய்கிறது. கோபப்படாத மனிதர்கள் இந்த பூமியில் யாருமே இல்லை. அவர்கள் எப்படிப்பட்டதான மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையில் கோபம் வரத்தான் செய்கிறது. கோபப்படுவது பாவமா தவறா என்று கேட்பீர்களானால் பாவமும் அல்ல, தவறும் அல்ல. ஆனால் நம்முடைய கோபத்திலே நாம் பாவம் செய்துவிடக்கூடாது என்பதுதான் முக்கியமான ஒரு வார்த்தை. இதற்கு ஆதாரமாக சங்கீதம் 4ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். அப்படியானால் கோபம் கொள்ளுவது தவறல்ல, ஆனால் கோபத்தின் விளைவாக பாவம் செய்துவிடக்கூடாது. கோபத்தினால் என்ன பாவம் வந்துவிடும்? நீங்கள் வேத புத்தகத்தை வாசித்தாலும் உலகத்தை எடுத்துக்கொண்டாலும் கோபம் வருகிற இடத்திலே கொலைபாதகங்கள் நடந்திருக்கிற சம்பவங்களை நீங்கள் வாசிக்க முடியும். ஆகவே இந்த காலவெளியிலே ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில் வருகிற கோபங்களுக்கெல்லாம் பாவம் செய்யாதிருப்பதற்கும் ஒரு வழியை ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். அழகாக முடிக்கிற அந்த வசனத்தை, உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். கோபம் வருதா? அழகான வார்த்தை, பி சைலண்ட். கோபத்தினால வரக்கூடிய விளைவை பாவமாக்கி விடாதபடி அமைதலாக ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டிங்கன்னா அந்த கோபம் தணிந்துவிடும். கோபம் தணிந்து கொள்வதற்கு கோபப்படுகிற இடத்திலே நம்ம இருந்துக்கிட்டு இருந்தோம்னா கோபம் பாவம் செய்ய வைத்துவிடும். அதை விட கோபம் தணிவதற்கு சற்று அந்த இடத்தை நீங்கள் மாற்றி அமைதலான ஒரு இடத்திலே போய் அமர்ந்து பாருங்கள். நீங்கள் கோபப்பட்டதினாலே வரக்கூடிய அந்த பாவத்திற்கு நீங்கள் விலக்கி காக்கப்படுவதை உணர்ந்து கொள்ளலாம். ஆகவே இந்த காலவெளியில் உங்கள் வாழ்க்கையில் இந்த வசனத்தை அப்படியே கடைப்பிடிங்க. கோபப்பட்டாலும் பாவம் செய்யாதிருக்க உங்களை காத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளாய் எங்களுக்கு கிருபையை தந்து இந்த நாளிலே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.